ஒடிசாவில் கால் நூற்றாண்டாக, அதாவது இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக நவீன் பட்நாயக் தலைமையில் நடந்து வந்த ஆட்சியை பாஜக அரசு கைப்பற்றியது. பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு பல எண்ணற்ற நலத்திட்டங்கள், சேவைகளை செய்வோம் என வாக்குறுதி அளித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்த ஓராண்டு காலத்திற்குள்ளேயே தற்போது தனது ஊழல் சாம்ராஜ்யத்தை ஒடிசாவில் கட்டமைத்து விட்டனர். ஒரு தாசில்தார் வீட்டிலிருந்து மட்டும் எண்பத்து ஐந்து லட்சம் ரொக்கம், நூறு கிராம் தங்கம், நான்கு கட்டிடங்கள், மூன்று மனைகள், வாகனங்கள் என பல கோடி சொத்துகள் கைப்பற்றப்பட்டு உள்ளது. ஒடிசாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் பாஜக தனிப்பெரும் கட்சியாக மாறியது. ஆனால் ஆட்சிக்கு வந்த ஒரு வருட காலத்திலேயே தாசில்தாரர்கள் லஞ்ச வழக்கில் சிக்கி அவர்களிடமிருந்து பல கோடிக்கணக்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஒடிசாவில் சமீபத்தில் தாசில்தாரர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டுகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக ரெமுனா தாசில்தாரர் பித்யாதர் பதி மற்றும் மாக்கல்பட்டா தாசில்தாரர் சிவா மல்லிக் ஆகியோர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்து அவர்கள் மீது சோதனை நடத்தப்பட்டது. இதில் கோடிக்கணக்கான ரூபாய் ரொக்கம், தங்கம், சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டன. இந்நிலையில் நேற்றைய தினம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துகள் வைத்திருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் கட்டாகிங் பராங்கிங் கூடுதல் தாசில்தார் ஜிதேந்திரகுமார் பாண்டா தொடர்பான சொத்துகளில் செவ்வாய்க்கிழமை odisha விஜிலென்ஸ் அதிகாரிகள் இரண்டு பல மாடி கட்டிடங்கள், ஒரு பிளாட் மற்றும் மூன்று பிளாட்டுகளை கண்டுபிடித்தனர். இது தவிர புவனேஸ்வரின் படகாடாவில் உள்ள பிரிட் காலனியில் உள்ள அவரது மாமியாரின் பூட்டிய வீட்டில் அவர் பதுக்கி வைத்திருந்த ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் ரொக்கமும் பறிமுதல் செய்யப்பட்டது. அவரது மாமியார் படுத்த படுக்கையாக இருந்து அவருடன் வசித்து வருவதாக விஜிலென்ஸ் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புவனேஸ்வரில் இரண்டு மூன்று மாடி கட்டிடங்கள், கோர்தா நகரில் ஒரு இரட்டை மாடி கட்டிடம், புவனேஸ்வர் உத்ராவில் ஒரு இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட பிளாட், புவனேஸ்வர் மற்றும் கோர்தாவில் நான்கு உயர் மதிப்பு உள்ள மனைகள், நூறு கிராம் தங்க நகைகள், ஒரு நான்கு சக்கர வாகனம், நான்கு இருசக்கர வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் புவனேஸ்வரில் உள்ள எஸ்பிஐ வங்கியில் ஒரு லாக்கர் இன்னும் திறக்கப்படவில்லை. வங்கி மற்றும் அஞ்சல் வைப்பு தொகைகள் பிற முதலீடுகள் உட்பட உறுதி செய்யப்பட்டு வருகின்றன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.